இன்றைக்கி பிளஸ்ஸியோட மாமா மாமி வீட்டுக்கு வந்திருந்தாங்க. பிளஸ்ஸிக்கு வந்து நிறைய மாமா மாமி இருக்காங்க. அதில் வந்து ஆபிரகாம் என் தம்பி இன்றைக்கி வந்திருந்தான். அவங்க ஒய்ஃப் வினோ வந்திருந்தாங்க. ஏன் அவங்க இன்றைக்கி திடீர்னு சர்ப்ரைஸாக வந்தாங்கன்னா, அவங்க கடந்த 3 நாட்கள் கொடைக்கானல் ட்ரிப்பு போயிருந்தாங்க. அங்கேருந்து என்னென்னலாம் வாங்கின்னு வந்தாங்களோ அது எல்லாத்தையும் கொடுத்துட்டு போகிறதுக்கு தான் ஆபியும் வினோவும் இன்றைக்கி வந்தாங்க. அவங்க வர்றது எனக்கு சுத்தமாக தெரியாது. திடீர்னு சர்ப்ரைஸ் விசிட். நான் பிளஸ்ஸிக்கிட்ட பிளஸ்ஸி சொன்னப்போ நம்பவே இல்லை மாமி வந்துக்கிறாங்க. சரி காலையில் தானே வந்தாங்க, ரெஸ்ட் எடுப்பாங்கன்னு பார்த்தேன். பார்த்தா திடீர்னு வந்துட்டாங்க. நாங்கள் வந்து ஆபி வந்து என்னோட சின்ன பையன்றதுனால அண்ணி அப்படிலாம் நான் கூப்பிட மாட்டேன், வினோ அப்படின்னு தான் கூப்பிடுவேன். எங்களுக்குமே வந்து ரொம்ப நல்ல பாண்டிங் தான். அவளும் வந்து நல்ல சிஸ்டர்ஸ் கூடலாம் பிறந்ததுனால ரொம்ப பாசமாக இருப்பாள், கேரிங்காக இருப்பாள். வாமா போமான்னு தான் என்னை கூப்பிடுவாள். ஆனால் ஆக்சுவலாக நாங்கள் கூப்பிட்டுக்கணுன்னா நான் அண்ணின்னு கூப்பிடணும், அவள் என்னை சித்தா அது சித்தின்னு கூப்பிடணும். அப்படிலாம் கூப்பிட மாட்டோம். இப்போ தான் வந்து வாமா போமா அப்படின்னு சொல்கிறா என்ன. அவள் சொல்லும் போது எனக்கு சிரிப்பு தான் வரும். நான் மட்டும் வினோ வினோ அப்படின்ட்டுருவேன். எப்போ வந்தாலும் அவள் வந்து நிறைய பூ வாங்கின்னு வருவாள். ஏன்னா அவளுக்கு பூ அதான் இங்கே எல்லாருமே லேடிஸ் தானே, ஏஞ்சல் இருக்கா, பிளஸ்ஸி, ஷேரன், நான். அதனால் வந்து வந்ததும் பிளஸ்ஸிக்கும் ஷேரனுக்கும் தலைவாரி விட்டு அழகாக பூ வச்சு விட்டா, எனக்குமே இந்தாக்கா நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பூ கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து கொடைக்கானல்லேருந்து நிறைய சாக்லேட்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதுவும் பத்தாமல் இன்னும் நிறைய ஸ்நாக்ஸு, கேக்கு, பப்ஸு, பிஸ்கெட்ஸு எல்லாமே வந்து வாங்கின்னு வந்திருந்தாங்க. அப்புறம் டயர்டாக இருப்போமா இருந்து காலையில் போன்னு சொன்னேன். இல்லைக்கா நாங்கள் நாளைக்கு வந்து வேலைக்கு போனோம், ஏற்கனவே லீவு, அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே டச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொன்னால். எப்போவுமே வந்து திடீர்னு எதிர்பார்க்காம வந்து இது மாதிரி நம்ம அண்ணன் தம்பி அண்ணா அண்ணி அது மாதிரிலாம் வரும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இப்போ வந்து ஆபி இப்போ தான் என்ட்ரு ஆகிறாரு. எங்கள் அத்தையை வெளியே அவங்கக்கிட்ட உட்காந்து பேசிட்டு வந்திருந்தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக வந்து குயிக் அண்ட் டேஸ்டியாக ஆச்சி பாயாசம் மிக்ஸ் இருக்குல்ல, அது எப்போவுமே நான் ரெடிமேடாக வாங்கி வச்சுருப்பேன். பாலுமே வந்து நல்லா காய்ச்சி வச்சுருந்தேன். கொஞ்ச நேரத்தில் அவங்க வந்து ஒரு 5-6 நிமிஷம் தான், உடனே பாயாசம் ரெடி பண்ணி கையில் கொடுத்ததும், அக்கா இவ்வளோ சீக்கிரம் எப்படிக்கா செஞ்சேன்னு தம்பி ஒய்ஃப் வந்து கேட்டாங்க. இல்லை நான் ஏற்கனவே இப்போ வச்சுருந்தேன் வினோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. திருப்தியாக வந்து பாயாசம் மட்டும் குடித்தாங்க. அதுக்கப்புறம் நைட் நான் டின்னர் செய்கிறேன், இங்கேருந்து நாளைக்கு வேலைக்கு போ அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லைக்கா நான் வந்து கொடைக்கானலில் எனக்கு ஃபுட்டு வந்து ஃபுல்லாக ஒரே நான்வெஜ்ஜாக சாப்பிட்டு அம்மாவுடைய காரக்குழம்பு சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னால், அதனால் அம்மாவுக்குமே நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், காரக்குழம்பு செய்ய சொல்லி சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் சரி ஓகே அங்கேயே போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஏன்னா அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வந்தப்போ நான் 4:30 ஒரு 5:30க்கெலாம் கிளம்பிட்டாங்க. நைட்டு இங்கே இருந்தால் வந்து கண்டிப்பாக நான் எப்போவுமே செய்வேன். அண்ணனும் வந்துட்டார், இருமா நான் கடைக்கு அனுப்பி போயிட்டு வாங்கிட்டு வர சொல்கிறேன்னா, இல்லை இல்லை வேணாம், நான்வெஜ் சாப்பிட்டு ஒரு மாதிரி இருக்குது, போயிட்டு நான் காரக்குழம்பு சாப்பிட்டே ஆகணும்னு கிளம்பிட்டாங்க. Thank you.